Hi friends, welcome to my channel.
இப்போ பண்ருட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த பலாப்பழத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பழத்தில் எடுக்கிற அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒன்றாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பருப்பு பொடி மாதிரி பண்ண போகிறேன். இவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். நல்ல பழம், நல்ல டேஸ்ட்டு, நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது நல்லா. இப்போ இந்த கொட்டையெல்லாம் இதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னாக்கா பருப்பு பொடி, அதாவது வந்து இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரியும் இதுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரியும் பருப்பு பொடி, ஆந்திரா ஸ்பெஷல் பருப்பு பொடியெல்லாம் பண்ணுவாங்க பாருங்கள். அதே மாதிரி எதில் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா பலாக்கொட்டையில் பண்ண போகிறேன். ஏன்னா பலாக்கொட்டை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினாலாம் நிறையா இது மாதிரி கிடைக்காது. அதனால் இப்போ இந்த பண்ருட்டி பலா திருவிழாவுக்கு போயிட்டு முழு பழம் வாங்கிட்டு வந்ததுனால எனக்கு கொஞ்சம் கொட்டை நிறையா சேர்ந்துச்சு பலாக்கொட்டை. அதனால் இதை வச்சுட்டு அவங்க வந்து ஏற்கனவே வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பருப்பு பொடியும் பண்ணியிருக்காங்க. சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு இந்த பலாக்கொட்டையில் பருப்பு பொடின்னு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து இன்னொன்று வந்து இதில் வந்துட்டு இட்லி பொடி மாதிரி கொஞ்சம் காரசாரமாக பெருங்காயம்லாம் போட்டு கொஞ்சம் தூக்கலாக இட்லி பொடியும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு பாக்கெட் வந்து 60 ரூபான்ட்டு. நான் இட்லி பொடி வாங்கலை, சரி நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து தனித்தனியாக பண்ணல, ரெண்டுக்கும் வந்து ரொம்ப வித்தியாசம் கிடையாது. இட்லி பொடிக்கும் இதுக்கும் கொஞ்சம் காரம் கூட, இது கொஞ்சம் காரம் கம்மி. அதுக்கு பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போடுவோம், இதுக்கு கொஞ்சம் பருப்புங்க நிறையா போடணும், அவ்வளோதான். இப்போ அதனால் என்ன பண்ண போகிறேன், இந்த பலாக்கொட்டையை வச்சுட்டு இன்றைக்கி பருப்பு பொடி மாதிரி தான் பண்ண போகிறேன். ஏன்னா 2 in 1 மாதிரி இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ண போகிறேன். இப்போ இந்த பலாக்கொட்டையை வந்து எடுத்துட்டு இதில் உள்ள அந்த வெள்ளை தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு காய வச்சு வச்சுருக்கேன் ட்ரையாக. சோலார் ட்ரையரெல்லாம் போட்டு காய வைப்பாங்க, நம்மளுக்கு அந்த வசதி கிடையாது. அதனால் சும்மாவே காய வச்சுருக்கேன், வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து வறுக்கணும், ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வறுபடும் பச்சை இல்லாமல். ஏன்னா ஈரப்பசம் இருந்ததுனாக்கா பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். வறுத்து வச்சோன்னாக்கா 2 மாதம் 3 மாதம் ஆனால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் இது ஃபுல்லாக இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கடலப்பருப்புலாம் போடலை.
தேவையான அளவு கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு காஞ்ச மிளகா, பூண்டு வந்து ஒரு 7-8 பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அப்படியே தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வறுபடும் அப்படின்ட்டு. இப்போ இதை வச்சுட்டு பலாக்கொட்டை பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்து அரைச்சிட வேண்டியது தான். இதை கட் பண்ணிவிட்டு வறுக்கும்போது காமிக்கிறேன். இந்த பலாக்கொட்டை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு யாரும் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, சாப்பிட்டு தூக்கி போட்டுருவாங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு நான் ரொம்ப நாளாக பலாக்கொட்டை தேடிக்கிட்டு இருக்கேன், நிறையா கிடைக்குமான்ட்டு. ட்ரையாக ஆன்லைனில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. அதனால் முழு பழமாக வாங்கினா தான் நம்ம வீடியோவுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் இப்போ இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி அரைக்கிறோம் பாருங்கள், அதில் வந்து இதை போட சொல்கிறாங்க. இதை நல்லா ட்ரையாக காய வச்சுட்டு வறுத்து பொடி பண்ணி நம்ம அந்த முந்திரி பாதாம் ஏதாவது எக்ஸ்ட்ராலாம் சேர்க்குறோம் பாருங்கள், அதெல்லாம் போட்டு சத்து மாவு மாதிரி வச்சு பேஸ்ட்டு மாதிரி கொடுக்கலாம். இல்லை கஞ்சி மாதிரி தண்ணி மாதிரியும் ஆற்றியும் கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது பலாக்கொட்டை வந்து, அவ்வளோ ப்ரோட்டீனும் அவ்வளோ சத்துக்களும் இருக்குது பலாக்கொட்டையில். அதனால் இன்றைக்கி இப்போ பருப்பு பொடி இட்லி பொடியாகவும் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற பொடியாகவும் இதை செய்யலாம். இந்த பலாக்கொட்டையை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் பொடியை. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வறுபடும். காஞ்சிருச்சு ஓரளவுக்கு, பாருங்க ஓரளவுக்கு கலகலன்னு காஞ்சிருக்குது. இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ பலாக்கொட்டையை பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ தான் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஈரம் இருந்துச்சுன்னா சரியாக வறுபடலைனாக்கா ஃபங்கஸ் வந்த மாதிரி பொடி வந்து பூசணம் பூத்து போயிடும், கெட்டு போயிடும். அதனால் குட்டி குட்டியாக அப்படியே நசுக்குனதை சில இது காஞ்சதெல்லாம் நசுக்கி எடுத்தேன், சில இதெல்லாம் அப்படியே கத்தியில் கட் பண்ணி பொடியாக எடுத்துக்கிட்டேன். இதை ட்ரையரில் போட்டு காய வச்சு எடுக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா ஈஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சத்துக்காக வேண்டி ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ கடாய் வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிள் தான், எப்பயும் செய்கிறது தான் பருப்பு பொடிங்கிறது. இது வந்து இப்போ கொஞ்சம் ஹெல்த்துக்காக வேண்டி இந்த சீசன் டைமில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாக்கா 2-3 மாதம் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். நிறையா இருந்ததுன்னா ஒரு 6 மாதம் கூட வச்சுக்கலாம். இதை செஞ்சுட்டு நல்லா பருப்பு பொடியை நிறையா ஒரு 1/4 கிலோ அரை கிலோ போல் எல்லாம் போட்டு எல்லா பருப்பும் போட்டு வறுத்து செஞ்சு நல்லா ஒரு ஜிப்லாக் கவரில் 2 கவரில் தூக்கி உள்ளே ஃப்ரிட்ஜில் போட்டோம்னாக்கா 6 மாதம் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து கோடையில் மட்டும்தான் வரும். பலாப்பழம், பலாக்கொட்டை எல்லாமே இந்த வருஷத்தில் ஒரு தரம் தான் கிடைக்கும் நம்ம நாட்டில். வெளிநாட்டிலலாம் வருஷம் பூரா இருக்கும். நம்ம நாட்டில் அந்த சீசன் டைமில் மட்டும்தான் வரும். இப்போ கடாய் காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். நல்லா அனலை வச்சுட்டு சட்டி காஞ்சோடனே நல்லா அந்த கடாய் காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை போட்டு வறுத்தரலாம். கலரும் மாறக்கூடாது, அதே டைமில் நல்லா வாசனை வரணும். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனை வந்துடுச்சு. கலர் மாறாமல் அப்படியே எடுத்து போட்டுடலாம்.
அடுத்தது பாசிப்பருப்பு, பச்சை பருப்பு போட்டுக்கலாம். அதையுமே நல்லா கை விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லேசாக செவந்து வரும், வாசனையும் வரும். அந்த டைமில் எடுத்து கொட்டிக்கலாம். லைட்டாக கலர் மாறிடுச்சு, வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப செவக்க வறுத்துட்டிங்கனாக்கா கலர் மாறிடும் அப்படியே. அடுத்தது துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வாசனை வரட்டும், லைட்டாக செவந்து வரட்டும். இப்போ துவரம்பருப்பும் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, கலரும் லைட்டாக மாறிடுச்சு பாருங்கள், போதும். இதுலேயே இப்போது காஞ்ச மிளகாயை போட்டுக்கலாம். இப்போ மிளகாயும் வறுத்தாச்சு. இதுலேயே பூண்டு போட்டுக்கலாம். நசுக்கி வச்சுருக்க பூண்டு முழுசாக போட்டோம்னாக்கா உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஈரம் இருக்கும். இது கொஞ்சம் லேசாக தட்டிட்டு போட்டோம்னாக்கா கொஞ்சம் ட்ரையாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பூண்டும் நல்லா வறுத்தாச்சு, இதையும் எடுத்து போட்டுக்கலாம். இதே கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க கொடுத்தோம்னாக்கா கொஞ்சம் செரிமானத்துக்கு நல்லாயிருக்கும். எல்லாமே பருப்பு ஐட்டமாக போடுறதுனால பூண்டு மிளகு ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் வயிறு உப்புசம் இல்லாமல், ஏன்னா இதுவும் போடுறோம், பலாக்கொட்டையும் வேறு போடுறோம். கொஞ்சமாக மிளகு ஜீரகமும் பொரிச்சாச்சு. இதுலேயே கல் உப்பு வறுத்துக்கலாம். உப்பை வறுத்துட்டு போட்டிங்கனாக்கா இந்த உப்பு வந்து அந்த கசிஞ்சா மாதிரி கனிஞ்சா மாதிரிம்பாங்க, அப்படியே இலகிட்டு ஒரு மாதிரி ஈரம் சோத்தா மாதிரி ஈரம் சோந்தா மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் இப்படி வறுத்துட்டு பொடிச்சிட்டிங்கனாக்கா நல்லா பொடியும் நல்லா ட்ரையாக இருக்கும், சத சதன்னு இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கும்.
இப்போ உப்பும் வறுத்தாச்சு. உப்பு தேவையானதை பார்த்து போட்டுக்கலாம், அதனால் தனியாக வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை போட்டுடலாம். அலசிட்டு அப்படியே காய வச்சு எடுத்தது கொஞ்சம். இதுக்கு ரொம்ப கருவேப்பிலை தேவையில்லை, இட்லி பொடினா நிறையா போடலாம், இதுக்கு சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வறுத்தாச்சு. பொடியாக கட் பண்ண பலாக்கொட்டையை போட்டுக்கலாம். நல்லா கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதையும் நல்லா கலகலன்னு நல்லா வறுத்து எடுத்துடலாம். அப்படியே இது கொஞ்சம் டைம் எடுக்கும், 10 நிமிஷமாகவும் 15 நிமிஷமாகவும் நல்லா வறுக்கிறதுக்கு. இல்லைன்னா பொடி பூரா கெட்டு போயிடும் ஈரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு. இப்போ பலாக்கொட்டையும் நல்லா வறுத்தாச்சு. பலாக்கொட்டையும் ஆறட்டும். ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு அடுத்து தனியாக அரைச்சிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கணும், உப்பு போட்டு, அவ்வளோதான். இப்போ இந்த பருப்பு, மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு கோல மாவு மாதிரி லைட்டாக கொர கொரன்னு அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த பருப்பெல்லாம் எல்லாமே ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம். இதை லைட்டாக கோல மாவு பதத்துக்கு கொர கொரன்னு அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பில் பாதி உப்பு போட்டுக்கலாம். இதில் பாதி உப்பு அதில் போட்டுட்டு அரைச்சிட்டோன்னாக்கா சரியாக இருக்கும். இப்போ பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி பொடி வந்து கொஞ்சம் காரம் கூட போடுவோம், கடலப்பருப்பெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். இதில் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் அப்புறம் எடுக்கணும் உங்களுக்கு. பலாக்கொட்டை ஆறிடுச்சு, இதை போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அப்படியே ஈரம் இல்லாமல் நல்லா 2 நாளைக்கு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வறுத்து போடணும், அப்போ தான் கெட்டு போகாது. இப்போ வறுத்த பலாக்கொட்டையை போட்டாச்சு. இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம் குறை குறைப்பா லைட்டாக. இப்போ பலாக்கொட்டையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்தோம்னாக்கா ரெண்டும் அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம தனியாக கலக்கிறத விட ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு இப்போ பலாக்கொட்டை பருப்பு பொடி பொடிச்சாச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ பலாக்கொட்டையில் பருப்பு பொடி பண்ணியாச்சு பாருங்கள். தோசை இட்லிக்கும் போட்டு சாப்பிட்ற மாதிரி, சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேன். இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா நான் அந்த இதில் வாங்கிட்டு வந்தது, பலாப்பழ திருவிழா போட்டிருந்தாங்க பாருங்கள், அங்கே விற்றாங்க. 100 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் 60 ரூபாய். இது வந்து பருப்பு பொடி, இட்லி பொடி நான் வாங்கலை. ஏன்னா நம்ம தான் பலாக்கொட்டை பலாப்பழம் வாங்கிட்டு வரோம், வீட்டில் போய்ட்டு நம்மளே ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. இது மட்டும் சாம்பிளுக்கு ஒன்று வாங்கி டேஸ்ட்டு பார்க்கறதுக்காக வாங்கினேன். இது 60 ரூபாய். இது பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு, இன்னமும் இவ்வளோ இருக்குது. வீட்டில் நம்மளுக்கு எல்லாமே எல்லா பருப்புங்களும் வீட்டிலேயே இருக்கும் உங்களுக்கு. இந்த இருக்குது பாருங்கள், அச்சு அசல் அப்படியே இருக்குது பாருங்கள். அதே சேம் கலரு, அதே சேமாக வந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன். அவங்க பண்ண மாதிரியே நானும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பலாக்கொட்டை பருப்பு பொடி. இது வந்து பருப்பு பொடி, இட்லி பொடி வாங்கலை, பருப்பு பொடி. இது இதே டேஸ்ட்டு தான் அப்படியே கொண்டு வந்துட்டேன் நான். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது உங்களுக்கு பலாக்கொட்டை. சின்ன பசங்களுக்கெல்லாம் நிறையா சேர்க்கலாம். சத்து மாவு அரைக்கும் போது இதே மாதிரியே நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு, பொடியாக கட் பண்ணி காய வச்சுட்டு, அதுக்கப்புறம் வறுத்துட்டு நீங்கள் பாதாம் முந்திரி என்னென்னலாம் போடுறீங்களோ அதெல்லாம் போட்டு சத்து மாவு மாதிரி அரைக்கிறதுக்கும் இந்த பலாக்கொட்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பொடி பண்ணிக்கலாம், பருப்பு பொடி பண்ணலாம், புட்டு அவிக்கலாம், நிறைய செய்யலாம். அந்த பலாக்கொட்டையில் நிறைய செய்யலாம். நானே நிறையா வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே வேறு. இப்போ தான் இந்த பொடி வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். பலாப்பழ சீசன் இப்போது. இந்த டைமில் அந்த கொட்டைங்கெல்லாம் கேட்டிங்கன்னா அந்த வியாபாரிங்கெல்லாம் கூட கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா முழு பழமாக ஆஃப் கூட வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கொட்டையை ரெடி பண்ணி காய வச்சு இது மாதிரி பொடிச்சு வச்சுக்கிட்டோன்னா 6 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். சாதத்தில் போட்டு நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். எங்கேயாவது ட்ராவல் பண்ணால் கூட நீங்கள் எடுத்து குழச்சி எண்ணெய் விட்டு நெய் விட்டு குழச்சி ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, பொட்டுக்கடலை அதுதான் போட்டிருக்கேன், கடலப்பருப்பெல்லாம் போடல. அதனால் மிளகு ஜீரகம் போட்டுக்கிறதுனால அந்த வாசனையும் இருக்குது. மிளகு ஜீரகத்தோட வறுத்து போட்ட வாசனையும் இருக்குது. செரிமானத்துக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது, வயிற்றுக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது மிளகு ஜீரகம்லாம் போட்டுக்கிறதுனால. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்படியே உங்களுக்கு ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு டேபிளில் வச்சிட்டோன்னாக்கா வேணுங்கும்போது சாப்பிடும்போது அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இல்லைன்னா ஒரு பாதியை எடுத்துகிட்டு பாதியை ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது காலியானோடனே அப்புறம் எடுத்துக்கலாம். இந்த அளவு இருந்தாலே போதும் பாருங்கள். இது இருந்தாலே போதும். போட்டிங்கனாலே ஓரளவுக்கு ரெடி பண்ணிடலாம்.